ஆனால் எந்த சக்தியும் எனக்கு இருக்கலை, ஆனால் நான் செய்ததெல்லாம் என் வழியில் வருமாறு உங்களை அழைத்தது தான். என் வழிக்கு வாங்கப்பான்னு கூப்பிட்டேன். இப்போ நான் என்னைக்காவது சைத்தான் ஃபிசிக்கலாக வந்து நம்மளை ஒரு வழியில் கூப்பிட்டுருக்கானா? அப்போ மறுமையில் இவன் பேசுகிறான், அப்போ அவன் அறியாமல் அவன் வழியில் நம்ம போவோங்கிறது தான் அல்லாஹ் சொல்கிற மெசேஜ், ஹிடன் மெசேஜ். நீங்கள் எனது அழைப்பை தயக்கமின்றி ஏற்றுக்கொண்டீர்கள். நான் சொன்னதோட சரி, அப்படியே நீங்கள் வந்து அதில் இறங்கிட்டீங்க. எனவே இப்பொழுது என்னை இகழாதீர்கள், என்ன இப்போ திட்டாதீங்கடா, ஏன்னா ஃபஸ்ட்டே நரகவாசின்னு நான் முடிவாயிட்டேன், அப்புறம் நான் அப்படி தான் பண்ணுவேன், உங்களுக்கு என்ன இருக்குது? எல்லாம் சொல்கிறான். உங்களை இகழ்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. இப்போ என் கையில் எந்த கண்ட்ரோலும் இல்லை, அல்லாட்ட பேசினாவோ ஒன்றும் கண்ட்ரோல் இல்லை, உங்களாலும் எனக்கு உதவி செய்ய முடியாது. ஏதோ நான் சொர்க்கத்துக்கு போகிறதுக்காவது நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா? நானும் காலி, நீயும் காலி, வா சேர்ந்து நரகத்துக்கு போவோம். இதற்கு முன்பு இறைவனுக்கு இணையாக நீங்கள் என்னை ஆக்கியதற்கு நான் பொறுப்பல்ல. சைத்தான் வந்து என்ன சொல்கிறான்? அல்லாவுக்கு பதிலாக நீங்கள் என்ன வணங்குனீங்க இல்லையா, அதுக்கு நான் பொறுப்பல்ல. இன்றைக்கி யார் சைத்தான் வணங்குறா? முஸ்லீம் யாராவது சைத்தான் வணங்குறாங்களா? கிறிஸ்தவர்கள் வணங்குறாங்களா? இந்துக்கள் வணங்க? ஆனால் எல்லாரும் அதான் வணங்கிட்டு இருக்கோம், அவனுடைய ஆர்டர்ஸ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இத்தகைய அக்கிரமக்காரர்களுக்கு நிச்சயமாக துன்புறுத்தும் தண்டனை இருக்கிறது. இது வந்து யார் சொல்கிறா? இப்லீஸே சொல்கிறான். இது வந்து பதினாலு அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டு. அடுத்தது சைத்தானுடைய ஒரு